வாழ்க்கையில் முன்னேற சில அடிப்படை வழிகள். பாயிண்ட் 1, இலக்கு வைத்துக் கொள்ளுங்கள். எதை அடைய வேண்டும் என்று தெளிவாக முடிவு செய்யுங்கள். இலக்கு இருந்தால் முயற்சி திசை மாறாது. பாயிண்ட் 2, தொடர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள். கல்வி, அனுபவம், புத்தகங்கள், நல்ல மனிதர்களின் அறிவுரை, இவை அனைத்தும் முன்னேற்றத்திற்கு அடித்தளம். பாயிண்ட் 3, உழைப்பு, பொறுமை. வெற்றி ஒரே நாளில் வராது. தொடர்ந்து முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். பாயிண்ட் 4, தோல்வியைக் கண்டு பயப்படாதீர்கள். தோல்வி முடிவு அல்ல, அது ஒரு பாடம். கற்றுக்கொண்டு மீண்டும் முயற்சிக்க வேண்டும். பாயிண்ட் 5, நேரமேலாண்மை. நேரத்தை மதிப்பிடுபவன் வாழ்க்கையை வெல்வான். தேவையில்லாதவற்றை குறைத்து முக்கியமானவற்றில் கவனம் செலுத்துங்கள். பாயிண்ட் 6, நல்ல பழக்கங்கள். அதிகாலையில் எழுதல், ஒழுக்கம், சுயநம்பிக்கை, நல்ல சிந்தனை, இவை உங்கள் வளர்ச்சிக்கு துணை நிற்கும். பாயிண்ட் 7, தன்னம்பிக்கை. என்னால் முடியும் என்ற எண்ணமே உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை தரும் ஒரு பொன்மொழி. இன்று எடுக்கும் சிறிய முயற்சிதான் நாளை பெரிய வெற்றியாக மாறும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.